ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. நம்மில் பலருக்கு இந்த பழக்கம் உண்டு. வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட சண்டை சச்சரவுகள், சங்கடங்கள், ஈகோ, போட்டி, கான்வர்சேஷனு, நீ பெருசா நான் பெருசா, இதையெல்லாம் எதிர்கொள்ள முடியாமல் எப்போ பாரு கர்மாவையும் மற்றவங்களையும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஓ, உனக்கு இதெல்லாம் பெரிய இப்போ சாபமாக தெரியுதா, பெரிய சங்கடமாக தெரியுதா? வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் தான் பிறந்த குடும்பத்துக்காகவும் தன்னுடைய சமூகத்துக்காகவும் மற்ற உயிர்களுக்காகவும் எப்போவுமே தன்னை உருக்கி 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 மெழுகுவர்த்தி போல் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க வாழ்க்கையை நீ பார்க்குறியா, ஒரு நாள் அதை கம்பேர் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சங்கடம் வருது அப்படின்னா அதை விட ஒஸ்டான சங்கடத்தை எதிர்கொண்டிருக்கிற நபரோட குடும்பங்களோட உங்களை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு புரிய வரும். எப்போ உங்ககிட்ட இருக்கிற பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு புரிய வரையிலையோ புரிய வரலையோ இயற்கையும் பிரபஞ்சமும் ஒரு பெரிய கேர்ஸை வந்து இடி மாதிரி இறக்கும், அன்னைக்கு புரிய வைக்கும். So always count your blessings சொல்ல தோணுச்சு.